ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி நூற்றி எண்பத்து ஒன்பது. ஓம் உன்மத்த வேஷ நாமத்ருதே நமக. பித்தனை போல் நடந்து பித்தன் என்று அழைக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். தெய்வானுபவத்தில் அல்லது ஆத்மானுபவத்தில் மூழ்கிவிட்ட முனி ஒரு சுரணையற்றவர் போல் அழைகிறார். நல்லதையே செய்பவர்கள் பேசுபவர்கள் பற்றி புகழ்வதில்லை. தீயதையே பேசுபவர்கள் செய்பவர்களை நிந்தித்ததும் இல்லை. தம்முடைய உடலுக்கு இம்சை செய்து தீங்கு விளைவிக்கப்பட்டாலோ வேறு சிலர் மரியாதையாக நடத்தினாலோ அந்த யோகி எதையும் பொருட்படுத்த மாட்டார். சுரணையற்றவராகவும் பித்து பிடித்தவர் போலவும் இருப்பார். இவ்வாறெல்லாம் ஒரு சிறந்த முற்றும் துறந்து ஆத்மானுபவத்தில் திளைக்கும் ஒரு யோகியை பற்றி ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவருக்கு விளக்குவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. பத்தொன்பதாவது நூற்றாண்டு பிற்பகுதி, இருபதாம் நூற்றாண்டு முற்பகுதி ஆகியவற்றில் திருவண்ணாமலையில் இத்தகைய இரு மகா புருஷர்கள் தோன்றினார்கள். முதலில் சேசாத்ரி சுவாமிகள், பின்னர் ரமண மகரிஷி. இருவருமே ஆரம்ப காலத்தில் பலரும் பித்து பிடித்தவர்களாகவே கருதினார்கள். பல சிறுவர்கள் கற்களால் அடித்தும் வேறு விதங்களில் இம்சைகள் செய்தும் வந்தனர். அவர்கள் அதை எதையும் பொருட்படுத்தவில்லை. ஸ்ரீ சத்குரு சாய்பாபாவையும் ஆரம்ப காலத்தில் பலரும் அவரை பித்தன் அல்லது முட்டாள் என எண்ணினர் என்பதையும், அவரை பித்துக்குளி என அழைத்து நிந்தித்தனர் அல்லது முற்றிலும் அசட்டை செய்யப்பட வேண்டியவராக கருதினர் என்பதையும் அவர் நன்றாகவே அறிவார். பல சிறுவர்கள் அவரை கல்லால் அடித்தனர். ஆனால் அவரோ அவர்களை அழைத்து கற்கண்டுகள் கொடுத்தார். எப்படி சேஷாத்ரி சுவாமிகளும் ரமண மகரிஷியும் தெய்வீக புருஷர்களாக இன்று பலரும் பூஜிக்கப்படுகிறார்களோ, அதேபோல் இன்று வரை சாய்பாபாவின் தெய்வீகம் உணரப்பட்டு உலகம் முழுவதும் அவரை போற்றி பணிகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.